ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம த்ரில்லர் படமான Antha Naal படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். விவி டிரெக்ட் பண்ண இந்த படத்துல ஆர்யன் ஷியாம் தான் லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல இவரை தவிர சங்கிலி முருகன், சந்தான பாரதி, ஜூனியர் பாலையா, நளினிகாந்த், இமான் அண்ணாச்சி, ராஜ்குமார்லாம் நடிச்சிருக்காங்க. ஆர்யான் ஷியாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏவிஎம் அவர்களோட பேரன். ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரஜினிகாந்த் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள நம்ம போகலாம். ஒரு ஃபிலிம் டைரக்டர், அவரு கூட இருக்கிற அசிஸ்டன்ட்ஸ், அதுக்கப்புறம் இவங்களுக்கு சமைக்கிறதுக்காக ஒரு குக்குன்னு இவ்வளோ பேரும் ஒரு டீமா ஒரு கதையோட ஸ்கிரிப்டை டிஸ்கஸ் பண்றதுக்காக ஒரு பெரிய பங்களாக்குள்ள போறாங்க. இந்த பங்களா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு வெளியில இருக்கு. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். மாஸ்க் மேனுன்ற ஒருத்தன் ஒரு ஃபேமிலியை கடத்தி வச்சிருக்கிற ஃபுட்டேஜை இவங்க பாக்குறாங்க. சடனா ஒரு லேடி அலற சத்தம் இவங்களுக்கு கேக்குது. அப்படியே பார்க்கும்போது எல்லாமே தலைகீழா மாறிடுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குடும்பம் எப்படி மாஸ்க் மேன் கிட்ட மாட்டுச்சு, அந்த பங்களாவோட கதை என்ன, மாஸ்க் மேன் எதுக்காக இதெல்லாம் பண்றாருன்னு ரொம்ப விறுவிறுப்பா சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்யன் ஷியாம் ஏவிஎம் குடும்பத்துல இருந்து வந்திருக்காரு. இவருக்கு யூத் சூப்பர் ஸ்டார்னு டைட்டிலும் கொடுத்திருக்காங்க. என்னதான் இது இவரோட முதல் படமா இருந்தாலும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். கதையை பார்க்கும்போது நரபலி கொடுக்கறது, பிளாக் மேஜிக்னு நிறைய விஷயங்களை காமிக்கிறாங்க. இந்த நரபலியை குடு கொடுக்கறதே ஒரு குடும்பத்தை சேர்ந்த அப்பாவும் அவரோட மூணு பசங்களும் தான். ஸோ இப்படி இந்த இடத்துக்கு கதையை பத்தி பேசலாம்னு வந்த டீமுக்கு பயத்தை காமிக்கிற ஒரு விஷயத்த சந்திக்க நேரிடுது. ஸோ ஏன் இதை பண்றாங்க, இதை கண்டுபிடிச்சாங்களா, இதுல இருந்து தப்பிச்சாங்களா அப்படின்றது தான் இந்த படம் சொல்ல வருது. மொத்தத்துல ஒரு நல்ல ஹாரர், அதுக்கப்புறம் சஸ்பென்ஸோட சொல்லியிருக்கிற கதை தான். இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.